சபரிமலை பக்தர்கள் மறந்தும் இந்த விஷயங்களை செய்யக்கூடாதுங்க. திருவனந்தபுரம் மகர விளக்கு மற்றும் மண்டல பூஜையை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் சபரிமலைக்கு படையெடுத்து வராங்க. இந்த நிலையில் சபரிமலை பக்தர்கள் மண்டல பூஜை காலங்களில் கடைபிடிக்க வேண்டிய முக்கிய வழிமுறைகளை தற்போது பார்க்கலாங்க. இந்த 22 வழிமுறைகளை கடைபிடித்தாலே ஐயப்பன் அருளை கண்டிப்பாக முழுமையாக பெறலாங்க. கேரளாவில் வனப்பகுதியில் வாழ்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அருள்பாலித்து வரும் ஐயப்பனை காண ஆண்டுக்காண்டு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை லட்சக்கணக்கில் அதிகரித்து வருதுங்க. அந்த வகையில் கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாக விரதமிருந்து பார்த்தசாரதியின் மைந்தனை காண மலை தாண்டி உன் உறக்கமின்றி விரதமிருந்து பக்தர்கள் ஐயப்பனை காண படையெடுத்து வருகின்றனர். சபரிமலை என்றாலே பக்தர்கள் எண்ணத்தில் மகிழ்ச்சி கடல் பொங்கெடுத்து ஓடும். வெயில், மழை, குளிர் பாராமல் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஐயப்பனை காணும் அந்த ஒரு நொடிக்காக ஆண்டு முழுவதும் காத்திருக்கிறார்கள் ஐயப்ப பக்தர்கள். இப்படியாக சபரிமலைக்கு செல்வது குருநாதர்களின் வழிகாட்டுதல் படியும் ஆசிப்படியும் நடக்க வேண்டும். அதே நேரத்தில் சில முக்கிய வழிமுறைகளை மாலை அணிவிக்கும் போது அதற்கு பிறகும் நாம் கண்டிப்பாக கடைபிடிப்பது அவசியம் அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனால் எந்த விஷயத்தை கடைபிடிப்பது, எந்த விஷயத்தை தவிர்ப்பது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். கார்த்திகை முதல் நாள் மாலை அணியும் போது நல்ல நேரம், நட்சத்திரம் உள்ளிட்டவற்றை பார்க்கவே தேவையில்லைங்க. இதே போல் மார்கழி மாதம் பிறப்பின் முதல் நாளிலும் நாள், நட்சத்திரம், நல்ல நேரம் இதெல்லாம் பார்க்காமல் மாலை அணியலாம். கார்த்திகை முதல் நாளுக்கு பிறகு மாலை அணிபவருக்கு நல்ல நேரம் பார்த்து அணிவது நல்லது. தன்னிச்சையாக எப்போதும் சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை அணியக்கூடாது. பெற்றோர், மனைவி உள்ளிட்ட சம்பந்தம் இருந்தால் மட்டுமே மாலை அணிய வேணுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாலை அணிவதற்கு முதல் நாள் மாலையை பாலில் ஊற போட்டு அடுத்த நாள் அணிய வேண்டும். விரதத்தையும் தண்ணீரில் அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதை தண்ணீரில் நனைத்து உலர்த்திய பிறகு அணிய வேண்டும். எக்காரணம் கொண்டும் புத்த ஆடைகளை அணியக்கூடாது.
கார்த்திகை முதல் தேதியில் மாலை அணிய முடியாதவர்கள் அந்த தேதியில் வரும் உத்திர நட்சத்திரம் புதன் சனிக்கிழமைகளில் மாலையை அணிந்து கொள்ளலாம். மாலையை தயார் செய்த பின் கோவில் அர்ச்சகரிடம் கொடுத்து பூஜை செய்த பின் 18 ஆண்டுகள் சபரிமலைக்கு சென்ற குருநாதர் இடம் கொடுத்து அவரின் சொல் பேச்சு கேட்டு நடந்து மாலை அணிந்து கொள்ள வேண்டும். அவரே குருசாமியாக உங்களை வழிநடத்தி செல்வார். மாலை அணிந்த பின் காலையும் மாலையும் நிச்சயம் குளித்துவிட வேண்டும். பக்தர்கள் நீலம், கருப்பு, பச்சை வண்ண ஆடைகளை அணியலாம். கண்டிப்பாக துண்டு அணிவது அவசியம். ஐயப்பனே உங்கள் எண்ணம் முழுவதும் நிறைந்திருக்க வேண்டும். அனைத்திலும் ஐயப்பனே குடிகொண்டிருக்க வேண்டும். முடி வெட்டுவது கூடாது. எண்ணெய் தேய்த்து குளிப்பது, சோப்பு உபயோகிப்பது, குளிப்பது இதெல்லாம் கூடவே கூடாது. வீண் பொழுதுபோக்குகளில் ஈடுபடுவது, அரட்டை, கெட்ட சிந்தனைகள் மனதில் ஏற்றக்கூடாது. வெற்றிலை பாக்கு பழக்கமும் பகலில் தூங்குவதும் கூடவே கூடாது. இரவிலும் தாங்கள் அணிந்திருக்கும் துண்டை விரித்து மட்டுமே உறங்க வேண்டும். மெத்தை, தலையணை உள்ளிட்டவைகளை பயன்படுத்தக்கூடாது. சபரிமலையில் காடு மலையை கடந்து ஐயப்பனை தரிசிக்க வேண்டும். அதனால் செருப்பு அணியக்கூடாது. புகை, மது இதெல்லாம் கூடாது. மாமிசம், காம சிந்தனை இருக்கக்கூடாது. மாதவிடாயான பெண்களுக்கு அருகில் செல்வது, வீட்டில் இருப்பது, அவர்களை பார்ப்பது கூடவே கூடாது. பூப்புனித நீராட்டு விழா, துக்க நிகழ்ச்சி, குழந்தை பிறந்த வீடுகளுக்கு மாலை அணிந்தவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் செல்லக்கூடாது. ஆண் பக்தர்களை ஐயப்பா என்றும், பெண் பக்தர்களை மாளிகை புறத்தம்மன் என்றும், சிறுவர் சிறுமிகளை மணிகண்டா என அழைக்க வேண்டும். ஒரு பக்தர் மற்றொரு பக்தரை சந்திக்கும் போதும் பேசும்போதும் பேசிய பின்பும் சுவாமியே சரணமையப்பா என சொல்ல வேண்டும். வீட்டிலிருந்து யாத்திரை செல்லும் பக்தர்கள் நேரடியாக சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்குத்தான் செல்ல வேண்டும். தரிசனம் முடிந்த பின் நேரே வீட்டுக்கு வர வேண்டும். சுற்றுலா செல்வது, பிற கோவில்களுக்கு செல்வது இதெல்லாம் கூடவே கூடாது. இந்த வழிமுறைகளை குருசாமியின் வழிகாட்டுதலோடு ஐயப்பனின் ஆசையோடும் கடைபிடித்தால் நிச்சயம் உங்கள் சபரிமலை பயணம் இனிதாகவே அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. நன்றி.